எல்லோருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ஒரு ஜாதகருக்கு எத்தனை குழந்தைகள் பிறக்கும் என்பது எவ்வாறு கண்டுபிடிப்பது, இதைய உங்களுக்கு ஒரு எளிய முறையில் விளக்குகின்றேன். அதாவது சார்ட் மூலியமாக உங்களுக்கு விளக்குகின்றேன். இப்போ குழந்தைகளின் எண்ணிக்கை இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, முதல் வந்து ஒரு ராசி கட்டத்தை போட்டுக்கோங்க. இது ராசி கட்டம். இது ராசி கட்டம் மச்சான். அடுத்தது நவாம்ச கட்டம் போட்டுக்கிறீங்க. நவாம்ச கட்டம் போட்டுக்கிறீங்க. இப்போ ஒரு குழந்தை வந்து பிறக்கிறது வந்து லக்கணம் வந்து மேச லக்கணத்தில் வச்சுக்கோ. லா மேச லக்கணத்தில் பிறந்திருக்குது. மேச லக்கணத்துக்கு அஞ்சாவது வீடு எது அப்படின்னா புத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ புத்திரஸ்தானங்கிறது என்ன அப்படின்னா, இந்த இடத்துல சிம்ம வீடு. இதுக்கு சிம்ம வீடு. அப்போ சிம்ம வீடு, இதுக்கு அதிபதி யார்? சூரியன். அப்போ அம்சத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அப்போ ராசி கட்டத்தை ஜென்ம லக்கணத்துக்கு அஞ்சாவது வீடு எதுங்கிற சூரியன் வந்து சிம்மத்தில் இருக்கிறாரு. அப்போ அந்த அதிபதி நவம்சத்தில் எங்கே இருக்கிறாருன்னு பார்க்கணும். அப்போ அதிபதி எங்கே இருக்கிறாருன்னா தனுசில் இருக்கிறாருன்னு வைங்க, வச்சுக்கோங்க. சூரியன் தனுசில் இருக்கிறார் அப்படின்னா, அப்போ நீங்கள் நவம்சத்தில் லக்கணம் எங்கே இருக்குது? ஜென்ம லக்கணம் இந்த இடத்துல இருக்குது. மேசத்துக்கு மேசத்தில் எண்ணி வரணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. அப்போ இந்த இடத்துல ஒன்பது குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு நம்ம எளிமையாக கண்டறியலாம். இப்படி தான் வந்து ஜாதகத்தில் குழந்தையுடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்கும் விதமாகும். நன்றாக இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வேறு ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.